என்னடா ஸ்டைல் பண்ணிட்டு இருக்கானே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, இப்போ தான் முடி வெட்டுறதுக்காக சாத்தூர் வந்திருந்தேன். சொந்த ஊருக்கு வந்த குசியில் போய் ஹேர் கட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு வந்தேன். நான் அங்கே ஹேர் கட் பண்ண இடத்த நீங்கள் நான் பின்னாடி கேமராவில் காட்டுறேன், அதில் பாருங்கள். சபா சலூன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று, எனக்கே தெரியல, என் தம்பி இங்கே தான் போவான்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனால் கொஞ்சம் காசு அதிகமாக தான் இருக்குது. நம்ம சாத்தூரை நைட் வியூவில் பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்னடா ஒரு ஈ காக்கா கூட காணமே அப்படின்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை, சாத்தூரில் பங்குனி திருவிழா நடந்துட்டு இருக்குது. இது வருஷ வருஷம் இந்த மாதிரி இந்த வெயில் அதிகமாக இருக்கிற காலங்களில் இந்த திருவிழாவை நடத்துவாங்க. இங்கே இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலில் அது நடத்துவாங்க. ஸோ அங்கே தான் எல்லா ஜனமும் போயிட்டுருக்குறாங்க. ஸோ அந்த இடத்த நான் உங்களுக்கு லேட்டாக காட்டுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பேர்ட்ஸ் கடைக்கு வந்தோம், அதை பார்த்துட்டு போயிடலான்ட்டு உள்ளே வந்திருக்கிறேன். சாத்தூரில் இருக்கிற நீங்கள் ஏதாவது பெட்ஸ் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இங்கே ரெண்டே ரெண்டு ஷாப் எனக்கு தெரிஞ்சது இருக்குது. ஸோ மதுரை பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் வந்தீங்க அப்படின்னா அங்கே ஜெயப்பிரியா ரெஸ்டாரண்ட் இருக்கும். ஜெயப்பிரியா ஹோட்டல் பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஆப்போசிட்டில் ரெண்டு பெட் ஷாப் இருக்குது. நீங்கள் அதில் ஏதாவது ஒன்றில் போய் நீங்கள் என்ன பண்ணலான்னா மீன், கிளி, அப்புறம் டாக்ஸு இதெல்லாம் ப்ரொவைட் பண்ணி அங்கே கொடுத்துட்ருக்குறாங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வாங்கி பார்த்துக்கோங்க. இப்போ நான் எதுக்கு போனேன் அப்படின்னா என் வீட்டில் ஒரு நாலு லவ் பேர்ட்ஸ் இருக்குது. அந்த நாலு லவ் பேர்ட்ஸை வீட்டில் பார்த்துக்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஏன்னா அது வந்து முட்டை பொரிக்குது, பட் வந்து என்ன பண்ண மாட்டேங்குது அப்படின்னா குஞ்சு பொரிக்கவே மாட்டேங்குது. ஸோ நானும் பார்த்தேன், முடியல. சரி ரிட்டர்ன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கிறேன். எவ்வளோ ரூபாய்க்கு எடுப்பாங்கன்னு தெரில. ஸோ நான் அதனால் அவங்கள்ட்ட விலை பேசுகிறதுக்காக இங்கே வந்திருக்கிறேன். வந்த இடத்துல நம்ம கேமரா சும்மா இருக்காதுல்ல, அப்படியே கையை வச்சு அப்படியே நோண்டிக்கிட்டே போய் சில கிளிப்ஸை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்களேன், ஃபைட்டர் ஃபிஷ்லாம் தனியாக பாட்டிலில் அடைச்சி வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஆனால் ஏன் ஃபைட்டர் ஃபிஷ்லாம் குட்டி குட்டி கிளாஸில் போட்டு வைக்கிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. அப்புறம் முக்கியமாக ஒன்று சொல்லணும், இங்கே இந்த ஃபிஷ் டேங்க் வாங்க வரீங்க அப்படின்னா ரெண்டு வகை இருக்குது. அதில் ஃபிஷ் டேங்க் ஒன்று இருக்கும் ரெக்டாங்கிளில், அதே மாதிரி ஃபிஷ் பவுல் ஒன்று இருக்கும் நல்லா ரவுண்ட் ஷேப்பில். நான் வந்து அந்த பவுலுக்கு ஆசைப்பட்டு வாங்கி வீட்டில் வச்சுருக்கிறேன். பட் அதில் வந்து ஒழுங்காக அந்த மீனோட எஃபெக்ட்ஸ்லாம் வெளியே தெரிய மாட்டேங்குது. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபிஷ் டேங்கே வாங்குங்க. அது கொஞ்சம் ரேட்டு கூட தான் இருக்கும், இருந்தாலும் அது நல்லாவும் இருக்கும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஷாப்பை விட்டு விலகி அப்படியே நம்ம அந்த பங்குனி திருவிழா நடக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். இங்கே கடையெல்லாம் போட ஆரம்பிச்சிருக்காங்க பாருங்கள், ஸ்டால்லாம் இருக்குது, எல்லோரும் நடந்து போயிட்டுருக்குறாங்க. ஸோ நேராக அது சாத்தூரில் எங்கே நடந்துகிட்ருக்கு அப்படின்னா நம்மளோட முக்லாந்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கோயிலில் தான் நடந்துகிட்ருக்குது. நீங்கள் நெடுக பார்த்துக்கிட்டே வரலாம்.
இந்த மாதிரியெல்லாம் நான் சாத்தூரை பார்த்ததே இல்லை. ரொம்ப க்ரௌடு. ஒரு கிட்டத்தட்ட நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஐநூறுக்கு மேலே வந்து வேண்டுதல் வச்சுட்டு இங்கே வந்து பக்தர்கள் வந்திருக்காங்களாம். கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு மேலே வந்து நான் இந்த இடத்துல வந்து வருஷ கெட்டி க்யூவில் வந்து போய் இந்த சாமி தரிசனத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீங்களே பார்க்கலாம். நான் அந்த இடத்தெல்லாம் உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இந்த கிளு கிளு மினு மினுன்னு இருக்கு பாருங்கள், இதை பார்த்துட்டு போகலாம். இந்த மாதிரி நகையெல்லாம் நம்ம போகிற நேரத்தில் இருக்க மாட்டேங்குது. நீங்கள் பாருங்கள், இப்போ பக்கத்தில் தெரியுது, போய் வாங்கலான்னு பார்த்தா கையில் காசு கொண்டுட்டு வரல. இங்கே இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடந்துகிட்ருக்கு அப்படின்னே எனக்கு தெரியாது. முதல்ல சும்மா முடி வெட்டலான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தேன். வந்த இடத்துல பார்த்தா க்ரௌடாக இருந்ததா. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்க்க போனால் திருவிழா நடந்துகிட்ருக்குது. இந்த க்ரௌடை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு போலீஸ் பட்ட பாவம் நான் கண்ணாட பார்த்தேன். அவங்க நின்று நைட் நேரத்தில் ரொம்ப கிளியர் பண்ணி விட்டாங்க. ரொம்ப ப்ராப்ளம் வராமல் தடுத்துக்கிட்டாங்க. ஸோ சாத்தூரில் இருக்கக்கூடிய போலீஸ் அத்தனை பேருக்கும் ஹேண்ட்ஸ் ஆஃப். புதுசு புதுசாக கடைகள்லாம் ஓப்பன் ஆகிருக்கு. தங்கமயில் வந்திருக்குது. சாத்தூர் ஸ்நாக்ஸ்னு ஒரு புது கடை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் சார் நான் ஊரில் இல்லாததுனால நிறைய கடைகள் மிஸ் பண்ணுறேன். இந்த பலூன் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. ஆனால் தனியாக வாங்கிட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அது மின்றது நல்லாவே இருக்க மாட்டேங்குது. மொத்தமாக இது குரூப் ஆஃப் பலூன்ஸில் வச்சு பார்க்கும்போது தான் நல்லாயிருக்கு. இங்கே பாருங்களேன், எதுவும் ஆபத்து வராமல் இருக்கிறதுக்கு தீயணைப்பு வண்டியெல்லாம் கொண்டுட்டு போகிறாங்க. பானிபூரி உண்மைக்கே செம்ம க்ரௌடு. பானிபூரி கடையெல்லாம் நல்லா வசூல் அள்ளிக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக க்ரௌடு தான். எங்கே திரும்பினாலும் மக்கள் இருக்கிறாங்க. இது சாத்தூர் தானா இல்லாட்டி வேறு ஏதாவது மதுரைக்குள்ளே ஏதாவது நுழைஞ்சிட்டோமா அப்படிங்கிற டவுட்டெல்லாம் எனக்கு இருந்தது. ஆனால் இந்த மாதிரி வெயில் காலங்களில், கோடை காலங்களில் நிறைய ஊர்களில் வந்து இந்த மாதிரி காளியம்மன் மாரியம்மன் கோயிலெல்லாம் வந்து பங்குனி திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. பூக்குழி இறங்குறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்ன ரீசன், எதுக்காக இது பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து நிஜமாவே தெரியலை, மன்னிச்சுக்கோங்க. ஆனால் நான் கெஸ் பண்ணுறது என்ன அப்படின்னா, அந்த கோடைகளில் வெயில் தாக்கத்தை குறைக்கிறதுக்காக, மழைக்காக அவங்க இப்படி பண்ணுறாங்களா, இல்லை வேறு ஏதாவது வேண்டுதலா என்னன்னு தெரில. ஸோ யாருக்காவது இது உண்மைக்காக தெரிஞ்சுது அப்படின்னா அதை நீங்கள் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சே, காசு எடுத்துகிட்டு வரல, இல்லாட்டி என் ஒய்ஃப்க்கு இந்த மாதிரி கம்மல்லாம் பிடிக்கும், ஸோ வாங்கிட்டு போயிருக்கலாம், மிஸ் பண்ணிட்டேன்.
சாத்தூரில் எப்பயுமே பொருட்காட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போடுவாங்க. அதில் ஏகப்பட்ட க்ரௌடு வரும். அதை விட இங்கே டபுள் மடங்காக க்ரௌடு இருக்குது. ஸோ எப்படி தான் இந்த சைடில் வந்து போக்குவரத்தை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பஸ்ஸு பைக்கு எதுவுமே இங்கே அலௌடு இல்லை, கேட்டு போட்டு அடைச்சிட்டாங்க. சுற்றி தான் நம்ம போகணும். இங்கே பாருங்களேன், சுப்பையா மிட்டாய் கடைன்னு சொல்லிட்டு ஒரு கடை புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ புதுசு புதுசாக நிறைய ஷாப், நிறைய பிஸ்னஸ் எல்லாமே சாத்தூரில் உருவாக்கிட்டு இருக்குது. இது ஒரு பெரிய இடமா மாறிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் உள்ள ஏரியா. இங்கே பாருங்களேன், தடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஃப்ரீயாக வந்து மோர், பானகரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புளியை கரைச்சி மிக்ஸ் பண்ணி ஒரு ட்ரிங்க்ஸ் ஒன்று கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ நல்லது, வர்ற போகிறவங்களுக்கெல்லாம் தாகமாக இருந்தாங்க அப்படின்னா அதை குடிக்கிறது நல்லது. பாருங்கள், காவலர்கள் நமக்காக வந்து பணிபுரிஞ்சிட்ருக்குறாங்க மக்களுக்காக. ஸோ உண்மைக்கே ரொம்ப நன்றிங்க உங்களுக்கெல்லாம். ஏன்னா இந்த க்ரௌடில் வந்து என்ன வேணாலும் நடக்கலாம், யாருனாலும் திருடிட்டு போகலாம், தங்களோட பொருட்களை எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அதெல்லாம் பத்திரமா பாதுகாக்கிறது அவங்க. இல்லை கலவரம் உண்டாகலாம், இல்லை சண்டை வரலாம். ஸோ என்ன வேணாலும் நடக்கலாம். அதை பாதுகாக்கிறதுக்காக அவங்க நம்ம கூடவே இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த செயினோட ரேட்டு ஐம்பது ரூபா தானா. நான் அவர்கிட்ட கேட்டேன், இவ்வளோ சீப்பாக கொடுக்குறீங்களே என்னன்னு. பக்கத்தில் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது அது எல்லாமே பிளாஸ்டிக். இதை நான் சொல்லணும், இங்கே சாத்தூரில் மட்டும் ஒளிபரப்புறதுக்கு வேல் டிவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லோக்கல் சேனல் ஒன்று இருக்குது. அந்த சேனல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபுல்லாக கவரேஜ் பண்ணி, ஃபோட்டோவில் கவரேஜ் பண்ணி ஒரு பெரிய தேட்டர் மாதிரி வச்சு அதில் வந்து ஒளிபரப்பு பண்ணிகிட்ருக்குறாங்க. நம்மளை நம்மளே பார்க்குற மாதிரி. இது அப்படியே லைவாக என்ன பண்ணுது அப்படின்னா டிவியில் ஓடிட்டுருக்குது. அழகாக பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்களேன், குரூப் குரூப்பாக உட்காந்து அவங்களுக்கு கிடைச்ச இடத்துல எவ்வளோ பேர் பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க பாருங்க. உங்களுக்கு ஒன்று சொல்லணும்னா, சாத்தூரில் இந்த கோவில் இருக்கிற இடமே தெரியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், ஸ்ரீ சண்முக விழா ஸ்வீட் அண்ட் பேக்கரின்னு இருக்குது. அதுக்கு பின்னாடி தான் அந்த கோயில் இருக்கும். சாத்தூர் மாரியம்மன் கோயில்னே அங்கே எழுதியிருக்கும். ஆனால் நீங்கள் வெளியில் அது ஃபங்க்ஷன் இல்லாத டயத்தில் பார்க்கும்போது இந்த கோயில் அங்கே இருக்குதா அப்படின்னு நம்மளால் கண்டே பிடிக்க முடியாது. அதை நம்ம கடந்து போயிடுவோம். நிறைய பக்தர்கள் பாருங்கள், இங்கே பாருங்கள், லைனாக வரிசையாக போயிட்டுருக்குறாங்க உள்ள கோயிலுக்குள்ளே. நம்மளுக்கு மேலே ஒரு பெரிய கேமரா வச்சு ஷூட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த கேமராவையே நம்ம ஷூட் பண்ணிடுவோம். எப்படி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சைடில் தனியாக கம்பு விட்டு லைனாக அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க எல்லாரையுமே உள்ள. என்னை விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ க்ரௌடு. இங்கே பாருங்கள், கேமராவை கீழே வச்சுட்டு கூட நான் இடிச்சுக்கிட்டே தான் வரேன்.
சாமி தரிசனத்தை பார்க்குறதுக்கு நானும் பக்கத்தில் வந்துட்டேன். ஆனால் கேமராவோட நான் உள்ளே போக விரும்பலை. ஸோ அதனால் வெளியிலேருந்து முடிஞ்ச வரைக்கும் சாமியை கவர் பண்ணலான்னு ஜூம் போனேன். பட் என்னோடய கேமரா அவ்வளோ குவாலிட்டியாக இல்லாததுனால எனக்கு அந்த சாமி தரிசனம் கிடைக்கல. பட் என்னோடய கண்ணுக்கு கிடச்சிருச்சு. நான் அதை பார்த்துட்டு வெளியே வந்துட்டேன். என் பின்னாடி இருந்துட்டு ஒருத்தவங்க என் முதுகை சுரண்டி, தம்பி தம்பி இன்னொரு தடவை ஜூம் போங்கப்பா, நானும் பக்கத்தில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா மறுபடியும் ஒரு ஜூம் போய் அவங்களுக்காக பார்க்கலான்னு பார்த்தேன். பட்டு முடியலை, அது தெரியல, தெளிவாக தெரியல. ஸோ நிறைய பேர் உள்ளே போயிட்டு வெளியே வந்துட்டு சட்டியில் நெருப்பெல்லாம் கொண்டு வந்தாங்க. ஸோ நம்மள்ட்ட இருக்கிறது ஒரு சின்ன ஃபோனு, அதை வச்சு தான் ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். நெருப்பில் விழுந்துருச்சுன்னா போச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளியே நின்றுக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே நான் கவர் பண்ணேன். பட் என்னென்னா இவங்க பூக்குழி இறங்குறத மட்டும் எங்கே இது பண்ணாங்க அப்படின்னு எனக்கு தெரியலை. ஸோ நான் அதனால் அதை கவர் பண்ணலை. இதுதான் அந்த முக்குலாந்தி ஏரியா. இங்கே தான் போலீஸ் செக் போஸ்ட்டு, முக்கியமான கடை வீதியெல்லாம் இருக்கக்கூடிய ஏரியா. மக்கள் பாருங்கள் எவ்வளோ பேர் வந்து போயிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதுதான் சாத்தூரில் ஃபேமஸான ஒரு மிட்டாய், சீனி மிட்டாய் அண்டு சர்க்கரை மிட்டாய். இதை காட்டுறதுக்காண்டி தான் இந்த வீடியோவை நான் வந்து எடுத்தேன் அந்த கடையில் போய். இது முக்கியமாக சேவு, கார சேவு, மிச்சரு, சீவல் இதெல்லாம் இங்கே ஃபேமஸ்ஸு. நான் போயிட்டு சரி திரும்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர்ற வழியில் இந்த விளையாட்டை பார்த்து பாருங்கள், இந்த சாகசத்தை பார்த்து நான் அங்கேயே ஸ்டண்டாகி நின்றுட்டேன். ஸோ இதெல்லாம் இன்னும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு சின்ன குழந்த ஒரு கயரில் அவளோட சாகசத்தை காட்டுறா. அது எப்படி இருக்குது பாருங்கள். ஆக்சுவலி அவங்க வயிற்று பிழைப்புக்காக தான் அதை நடத்துகிறாங்க. பட் இருந்தாலும் அந்த பிள்ளை பண்ணுறது பார்க்கவே ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் நின்று பார்த்துட்டு இருந்தேன். இன் இதை பார்க்குறதுக்கு நிறைய பேர் விருப்பப்படுவீங்க. உங்களுக்காக தான் இதை கேமராவில் நான் ஷூட் பண்ணியிருக்கிறேன். அப்படியே பார்த்துக்கோங்க.